நான்கு வருட ஆட்சி எப்படி இருந்ததுன்னு கேட்கிறேன்.
எப்படி முடிய மூணு மாசத்துல எலெக்ஷன் வரும்.
கிட்டத்தட்ட நான்கு நான்கரை வருட ஆட்சி நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் நல்லா பண்ணுவாங்கன்னு நம்புறேன். அரசை விமர்சனம் செய்யும் அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கான்றது தெரியல, எனக்கு தகுதி இருக்கான்றது வந்து தெரியல. தவறுகள் எந்த அரசாங்கம் இருந்தாலும், இப்ப முன்னாடி இருந்த அரசு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தது. அப்ப இந்த கட்சியோட அந்த கட்சி பெருசா தெரிஞ்சுச்சு. இப்ப இந்த கட்சி ஏதாவது தவறு பண்ணும்போது இந்த கட்சியோட அப்புறம் அந்த கட்சி பெருசா தெரியும். அப்புறம் இந்த ரெண்டு கட்சி பிரச்சனை பண்ணும்போது சம்மந்தமே இல்லாம ஒரு புது கட்சி வரும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? இதோட அந்த கட்சிக்கு போயிடலாம்னு தெரியும். அப்புறம் அந்த கட்சிக்கு கொண்டு வந்து சீட்ல உட்கார வச்சீங்கன்னா என்ன தெரியும்? இதுக்கு அவங்க ரெண்டு பேருமே எவ்வளவு பரவாயில்லன்னு தெரியும். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். மனிதர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், உண்மையாகவே வளர்ச்சி என்ன, உண்மையாகவே நோக்கம் என்ன, உண்மையாகவே நாம் எதை நோக்கி செல்கிறோம் என்ற அந்த புரிதலோடு உங்களுக்கு இறைவன் வந்து ஆன்மாவை கொடுத்திருக்கிறார். ஜனநாயகம் என்ன கொடுத்திருக்கு? ஓட்டுரிமையை கொடுத்திருக்குது. அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய தகுதி உங்ககிட்ட தான் இறைவன் வந்து கொடுத்திருக்கிறாரு. ஜனநாயக முறையிலையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்றது சரியாக இருக்காது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஸோ மறுபடியும் உங்களுக்கு ஆப்ஷன் வரப்போகுது, அதை நீங்களே முடிவு செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று வந்து நான் வந்து விஜய் அவர்களை பற்றி வந்து நான் வந்து சொல்ல வேண்டும் என்றால், புதுசாலாம் அவர் ஒன்றும் பேசலை, இன்னும் நிறைய பேசணும்னு வந்து கருதுறேன்.
எலெக்ஷன்.
நான் வந்து விஜய் அவர்களுக்கு இதை வந்து நான் வந்து ஒரு விமர்சனமாக வைக்காமல் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்க வேண்டும் என்று நான் வந்து கருதுகிறேன். என்னன்னா, ஒரு இடத்துக்கு அவர் வராருன்னு லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுறாங்க. அது கண்டிப்பாக அவருடைய உழைப்பு, அதுல மாற்று கருத்துல இத்தனை வருஷம் உழைப்பு தான். ஆனா ரசிகர்கள் கூட்டத்தை தொண்டர்கள் கூட்டமாக மிகச் சரியாக அரசியல் படுத்த வேண்டிய கடமை திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒண்ணு, ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இதுக்கடுத்து வந்து வராமல் வந்து இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாம கூட இருப்பவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் கூட இருக்கிறவங்க மூலியமா வரத்தான் வந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் மிகவும் கவனமாக, ஆத்மார்த்தமாக, ஆழமாக அவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக்கையும் என்னதான் சப்போர்ட்டிவ்க்கு இருந்தாலும், இப்ப இவர் என் கூட இருக்கிறாருன்னா என் நண்பர்ன்ற ஒரே காரணத்துக்காக இவர் என்ன பண்ணாலும் நான் சரின்னு போயிட முடியாது. ஏன்னா இவர் இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய இரண்டாயிரம் பேரோட வாழ்க்கையும் பாதிக்கும். அப்ப இவர் நான் முழுமையாக என்னோட கண் கட்டுப்பாட்டுல கண்காணிப்புல வைத்திருக்க வேண்டிய கடமை வந்து எனக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒரு சில பிரஸ் மீட் எல்லாம் கொடுக்கும்போது அவர்களை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், பெயர் நான் சொல்ல விரும்பல, கேஷுவலா பேசுறாங்க, என்ன பேசுறேன்னே தெரியாம சில பல கெட்ட வார்த்தைகளே வருது. அதெல்லாம் ரொம்ப கவனமா வந்து கையாள வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கிறது. கட்சி ஆரம்பித்த ஒரு வருடத்தில் ஆட்சியை பிடிக்க போறேன்ட்டு வர்றாரு, அது பிடிக்கட்டும், சிஎம் ஆகட்டும், சந்தோஷப்படுறேன், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை, நல்லா இருந்தாருன்னா எல்லாரும் நல்லா இருக்க போறோம், அது வேற. அதை அதை நான் விமர்சனம் செய்ய விரும்பலை. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு ஒரு வருடத்துல நீங்க ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னா அந்த ஒரு வருடத்துக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு ப்ரெஷர்ஸ் வரும், அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும். அரசியல் என்பது விளையாட்டு இல்லை, வர்றவங்க போறவங்களா ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய விளையாட்டு இல்லை. நீங்க அரசியல் சார்ந்து நீங்க வர போறீங்கன்னா உங்களை ரசிகர்களின் உயிரை நீங்கள் பயண பணயம் வைக்கின்றீர்கள்.
அப்ப ரசிகர்களுடைய உயிர் என்பது மன ரீதியாக, உடல் ரீதியாக, ஆன்ம ரீதியாக பறிபோவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா உட்கார்ந்து ஒரு ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்து அழுகுறாங்க. நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் உட்கார்ந்து சந்தோஷமா இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாருமே துடிக்கிறாங்க. ஆனா மக்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது நீங்கள் அடுத்த கட்டம் வர வேண்டும் என்று நானும் விருப்பப்படு படுறதுக்கு ஒரு மெயினான ஒரு காரணம் நான் என்ன வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் துணிச்சலாக தைரியமாக, நான் இன்னும் சிம்பிளாவே பேசுறேன், நான் என்ன இதுல மறைச்சு வச்சு பேசுறதுக்கு என்ன இருக்கு? See, I am a director, I was a director. ஒரு டைரக்டரோட பாணியில இப்போ நான் ஒரு சீன் வந்து சொல்றேன். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது. இப்போ நான் ஒரு டைரக்டரா அந்த பிரச்சனையில வந்து இப்போ ஹீரோ வந்து மாட்டிக்கிறாரு. மொத்த பேரு சேர்ந்து இப்போ இப்போ ஹீரோக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க. பிரச்சனை கொடுக்கும்போது அந்த சீன் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க சொல்லுங்க. எப்படி அந்த அந்த ஹீரோ அங்கேருந்து போயிடணுமா, வேற எங்கேயாவது போயிட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வரலாமா? அப்படி வச்சா அந்த சீன் நல்லா இருக்குமா? அந்த ஹீரோ அந்த சூழ்நிலையிலேயே மாஸ் பண்ற மாதிரி சூப்பரா அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ற மாதிரி அவ்வளவு ப்ரொடெக்டிவ் சப்போர்ட் இருக்கும்போது மக்களை பாதுகாக்கக்கூடிய அளவுல முன்னாடி வந்து நின்று பேசுறவர் ஒரு மிகச்சிறந்த தலைவராக இருக்க முடியுமா? தகுதி இல்லை என்று நான் கூறவில்லை. இன்னும் கொஞ்சம் கவனத்துடன் கையாள்வது உங்களை அடுத்தடுத்த நிலைகளுக்கு அழைத்து செல்லும் என்று வந்து நான் கூறுகிறேன். நம்மளை ஒருத்தர் விமர்சனம் பண்றான்னோடனே கோவம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதை கொஞ்சம் தூக்கி தள்ளி வச்சுட்டு எதற்காக இதை பேசுகிறார்கள் என்று வந்து பார்க்க வேண்டும். அரசியலை வந்து அறிக்கை விட்டு மட்டுமே கடைசி வரைக்கும் பேசிக்கொண்டு மட்டுமே வந்து அரசியலை கடைசி வரைக்கும் நான் கடந்து செல்வேன் என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒத்து வராது என்று என்னுடைய பர்சனலான கருத்து. ராஜராஜ சோழனை பற்றி முழுதுமாக இன்னும் பலர் புரிந்து கொள்ளவில்லை என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ராஜராஜ சோழனை விமர்சனம் செய்வதற்கும் ராஜராஜன் சோழன் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை வந்து அவதூறு செய்வதற்கும் இங்கு யார் இப்போதைக்கும் அந்த அளவு குவாலிட்டியில இல்லைன்றது என்னுடைய பர்சனலான ஒரு கருத்து. சாதாரண மனிதர் அல்ல ராஜராஜ சோழன் என்பவர். நீங்க கேட்ட குறிப்பிட்ட நபர்கள் என்ன பண்ணாங்கன்றதை நான் விமர்ச விமர்சனம் பண்ண விரும்பல. பட் யார் அவர்களை விமர்சனம் பண்ணாலும் ராஜராஜ சோழன் அவர்களுடைய முழு வரலாற்றை படித்துவிட்டு அவர் ஆன்மீக தொண்டு என்ன வந்து ஆற்றியிருக்கிறார், அவர் இந்த நாட்டிற்கு செய்த சேவை என்ன, அர்ப்பணிப்பு என்ன என்பதை தெரிந்து கொண்டு பேசுவது மிகச் சிறப்பாக இருக்கும் என்று
பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அதை மூடுனதுக்கான காரணம்
நான் ரொம்ப தெளிவா சொன்னேன். என்னுடைய பர்சனலான ஆன்மீக வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நான் வந்து அடுத்தடுத்த கட்டம் வந்து செல்கிறேன். அதனால
அது வந்து ஆளும் அரசுல இருந்து உங்களுக்கு ப்ரெஷர் வந்ததா கேள்விப்பட்டோம். அது உண்மையா? அதுல என்ன வெளிப்பாடு?
வெளிப்படையா சொல்றேன், தமிழக அரசு எனக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. இல்ல நான் பிரச்சனை கொடுத்திருந்தா இன்று மதுரையில் என்னால் இந்த தைப்பூச நிகழ்வை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் செய்ய முடியுமா? காவல்துறையிட்ட போய் பர்மிஷன் லெட்டர் கொடுக்க சொல்றோம், உடனே பர்மிஷன் கொடுக்குறாங்க. எப்போ ப்ரோக்ராம் பண்றீங்க, போலீஸ் சப்போர்ட் ஏதாவது வேணுமா, வெளியே ப்ரொடெக்ஷன் போடணுமா, வேற ஏதாவது ப்ராப்ளம் வேணுமா, வேற யார் மேலேயா சந்தேகப்படுறீங்களா, வேற ஏதாவது த்ரெட்ஸ் இருக்கான்னு சொல்லி முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகள் சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. தமிழக அரசில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் அவர்கள் வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. தமிழக அரசில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள்லாம் தைரியமாக ஆன்மீகம் வளரட்டும் என்ற நிலைமையில் தான் இன்று வந்து எனக்கு பர்சனலா நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான பதில், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சந்தோஷமா தான் இருக்கேன், என்னை சார்ந்தவர்களை சந்தோஷமா பாத்துக்கிறேன், மிகச் சிறப்பான முறையில் வந்து போய்கொண்டிருக்கிறது.
நான் வெறுத்து மூடுனதுக்கு மாபெரும் காரணம் மக்கள் மேல இருக்கிற கோபம் தானே தவிர அரசு மேல இருக்கக்கூடிய கோபம் இல்லை. மக்கள் இன்னும் கொஞ்சம் திருந்தணும். யாருக்காக உழைக்கிறோமோ அவனே பயிற்சி பண்றது இல்லை, அவனே நன்றி உணர்வோட இருக்கிறது இல்லை. நன்றி உணர்வு நன்றி உணர்வுன்னு சொல்லி கொடுத்தவன் பூரா நன்றி உணர்வு எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா எப்படி அவன்கிட்ட போய் அப்புறம் நம்ம வாழ்க்கையில கிளாஸ் எடுக்க முடியும்? அது சும்மா இப்போ எதையுமே நான் எதிர்பார்க்கலன்னா நான் என்ன எதிர்பார்க்கிறேன்? நான் சொல்லி கொடுப்பதே நன்றி உணர்வு தான். அதாவது வளர்த்துக்கடான்னு தான் எதிர்பார்க்கிறேன். அப்ப அதே இல்லைன்னா அவங்களுக்கு எதுக்கு நம்ம கிளாஸ் எடுக்கணும்? இருந்தாலும் கூட வருடத்திற்கு ஒரு முறை இது ஒரு பக்தனாக முருகப்பெருமானுக்கு நான் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி. அதனால இதை இடைவிடாமல் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வர வேண்டும் என்று வந்து நான் வந்து நினைக்கிறேன்.
தமிழகத்துக்கு தேவையான திராவிட அரசியலா ஆன்மீக அரசியலா?
வள்ளலார் இதை வந்து ரொம்ப அழகா சொல்லுவார். அது திராவிடமா ஆன்மீகமான்னு தெரியல, இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு என்ன தோணுதுன்னா, தன்னை போல் கவனி, சிம்பிள். உனக்கு வலிக்கும்ல, அவங்களுக்கு அப்படித்தான் வலிக்கும். உனக்கு பசிக்கும்ல, அவங்களுக்கு அப்படித்தான் பசிக்கும். உனக்கு கஷ்டமா இருக்கும்ல, இன்னொருத்தவங்களுக்கு அப்படிதான் கஷ்டமா இருக்கும். உனக்கு ஒரு தேவை இருக்குல்ல, அடுத்தவனுக்கு அப்படி ஒரு தேவை இருக்கும். உனக்கு ஒரு சுகம் அவசியப்படுதுல, அடுத்தவனுக்கு அப்படி ஒரு சுகம் அவசியம் இருக்கும். இதை உயர்ந்த கட்ட நிலையில் இருப்பவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் பிரச்சனையே இல்லை. நான் ரூல் பண்றேன், நீ எனக்கு கீழே இருக்கன்னா பிரச்சனை தான் என்னைக்குமே. நான் ரூல் பண்றதே அது ஒரு பொறுப்புணர்வு அப்படின்ற தன்மை வரும்போது மிகச் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
தமிழ்.
ஆன்மீகம் என்பது வந்து பள்ளி கல்லூரி வரை கொண்டு செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அன்னைக்கு இன்றைய தேவையா இருக்கு.
மதத்தை கொண்டு செல்லக்கூடாது, ஆன்மீகத்தை கொண்டு செல்ல வேண்டும். ஆன்மீகம்ன்றது டெஸ்டினேஷன், மதம் என்பது வெஹிக்கிள். மதத்தை கொண்டு போவதுதான் தவறே தவிர ஆன்மீகத்தை நிச்சயமாக கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னு சொல்ற சிம்பிளா சொல்லிடுறேன். அறிவு தான் நீங்க பெருசுன்றீங்க, ஏத்துக்க, அறிவு தான் பெருசு. இப்போ ஓட்டை பிரிச்சு உள்ள இறங்குறது அறிவு தான். பிளான் பண்ணி கொள்ளையடிக்கிறது அறிவு தான். பிளான் பண்ணி ரேப் பண்றது அறிவு தான். அப்ப அறிவு சிறந்ததா, அறிவோட சேர்ந்த ஸ்பிரிச்சுவல் வேல்யூ சிறந்ததா? இதை செய்யக்கூடாது, அறம் சார்ந்து செய்ய வேண்டும், தர்மத்தின் வழியில் இருக்க வேண்டும், பிற உயிர்களை காயப்படுத்தக்கூடாது. ஒரு மரம் ஏறுறதுக்கு உனக்கு திறமை இருக்குனாலும் மேல இருக்கக்கூடிய பத்து ஆப்பிள் கீழே இருக்கக்கூடிய பத்து பேருக்கும் போக வேண்டும், இது இயற்கையின் விதி என்னக்கூடிய இந்த ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸோட சேர்ந்த அறிவு தான் மிகச்சிறந்த அறிவாக இருக்குமே தவிர வெறும் இன்டலெக்ட் மட்டும் இருந்தது அப்படின்னா அது அழிவு சக்திக்கு கொண்டு சென்று விடும். நியூக்ளியர் பாம்பு தான் மிகப்பெரிய அறிவு. ஒரு பட்டன் அமுத்துனா என்ன ஆகும்னு கேட்கிறேன். அப்புறம் அந்த பட்டனை அமுத்தக்கூடாதுன்ற அந்த வேல்யூஸ் தானே, அந்த எத்திக்ஸ் தானே வேல்யூ ஆகுது. அப்ப அறிவு அறிவுடன் சேர்ந்த எத்திக்கல் வேல்யூ சேரும் போது அது மிகச்சிறந்த அறிவாக, பேரறிவாக, ஞான அறிவாக மாறிவிடுகிறது. அது இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அவசியம் என்று வந்து நான் கருதுகிறேன்.